பாலா சகோ, பாலா சகோ அப்படின்றாங்க. பாலா தம்பி, சரவணன் தம்பி, அஞ்சலை ப்ரோ பாய் சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த சரவணன் தம்பியும் பாய் சொல்லியாச்சு. இந்த சரவணன் தம்பி, பாலா தம்பி ரெண்டு பேரும் பாய் சொன்னீங்கன்னா லைவை முடிச்சுக்கலாம். நாளை பாம்பை கூட்டி நான் சொல்கிறேன் தம்பி, நீங்கள் கேட்குறீங்கன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். என் சேனல் சப் பண்ணுங்க. நான் பண்ணிட்டேனே, வேணா இன்னொரு தடவை பண்ணி விடவா தம்பி? சரவணன் தம்பி இன்னொரு தடவை பண்ணட்டா? பாய் சரோ அப்படின்றாங்க பாலா தம்பி. ஓ, அந்த சரவுக்கா? ஓகே ஓகே, அந்த சரவணன் தம்பிக்கு பாய் சொல்லியிருக்காங்க. இந்த சரவணன் தம்பி இன்னும் பாய் சொல்லலை. நம்மெல்லாம் பாய் சொன்னதுக்கப்புறம் தான் வேகமாக கமாண்ட் போடுவா அப்படி. உங்கள் சேனல் இருக்கா? யா ஆமாம், சரவணன் தம்பி சேனல் இருக்குது. இந்த ப்ளூ சரவணன் தம்பிக்கு சேனல் இருக்குது, அந்த தம்பிக்கு சேனல் இருக்குதாம்மா. அஞ்சலை அஞ்சலை ப்ரோ மட்டும்தான் சப்போர்ட் ஐடி. பேர் என்ன? இதே தான், இந்த ஐடி தான், அன்பு தான் எல்லாமே. இதுதான், இதே ஐடி தான். இதுக்கு டச் பண்ணி போனீங்கன்னா கூட போ. இல்லை என் வீடியோ கீழே கமாண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இதுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். வீடியோவில் கமாண்டை பார்த்து அது கமாண்ட்லேருந்து டச் பண்ணி போனீங்கன்னா போகலாம். என்ன பாலா சகோ இப்படி கேட்டுவிட்டீ? இதே பேர் தான். ஆமாம், அதைத்தான் நான் சொன்னேன், இதே பேர் தான். சரி பாலா தம்பி, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் இருந்தால் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுறோம். சேனல் பெயர் அன்பு, ஆனால் அவர் யாரும் இல்லை என்கிறார். ஆமாம் ஆமாம், பாவம். அது வந்து சரவணன் பேரில் தான் வந்தா அப்படியே. இப்போ தான் கொஞ்ச நாள் இந்த ஒரு மாதம் தான் இப்போ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் இந்த ஐடி மாற்றிட்டு வந்திருக்காரு.
பாய் சி அக்கா. அடேங்கப்பா, எழுத்து அப்படி தனித்தனியாக போட்டு விட்டுருக்கீங்களா? ஓகே ஓகே, பாய் சி அக்கா அப்படின்ட்டாங்க சரவணன் தம்பி. பாலா தம்பி நீங்கள் பாய் சொல்லுங்கள். சரவணன் தம்பி ஐடி சப்போர்ட் பண்ணாங்கன்னா என் சேனலில் இது கமெண்ட் இருக்கும், பார்த்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா பண்ணிக்கோங்க. அந்த சரவணன் தம்பி கமெண்ட் பண்ணியிருக்காரு என்னன்னு தெரியல, அதுவும் போய் நோ சேனல், உங்களுக்கு நோ சேனலா? ஓகே, அப்போ நீங்களும் அஞ்சலை ப்ரோவும் சப்போர்ட் ஐடி. ஓகே தம்பி, சூப்பர். நீங்கள் சரவணன் தம்பி ஐடி சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா என் சேனல் கீழே கமெண்ட் இருந்தால் பார்த்து பண்ணிடுங்க, பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. ஓகே அம்மா, இரவு நல்லா தூங்குங்கள். சரோ அன்பு, சரோ அம்பு. ஓ, அந்த சரோக்கா? ஓகே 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 தம்பி, பாய். நீங்களும் போய் நல்லா தூங்குங்க. நாளை சந்திப்போம், சிந்திப்போம், விழிப்புணர்வு வருவோம். பாய் சொல்கிறீங்க பாலா தம்பி. ஓகே தம்பி, பாய். இவ்வளோ நேரம் வந்து.